ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு தபால் வாக்குகளை வீட்டுக்கு நேரில் சென்று பதிவு செய்யும் பணி தொடங்கியது. இது குறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் மக்பூல் அகமது வழங்க கேட்கலாம். மக்பூல் அகமது, கள தகவலை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் வயதானவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு தபால் வாக்குகளை வீட்டிற்கு நேரில் சென்று பதிவு செய்யும் பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வரும் 5ஆம் தேதி நடைபெறுகிறது. இதில் வாக்குச்சாவடிக்கு நேரில் சென்று வாக்களிக்க முடியாத 85 வயதுக்கு மேற்பட்டவர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் தங்களது ஓட்டுகளை தபால் மூலம் செலுத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக வயதானவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கடந்த 15ஆம் தேதிக்குள் 12D form எனப்படும் விண்ணப்ப படிவங்கள் வாக்கு சாவடி நிலைய அலுவலர்கள் வழங்கி ஒப்புதல் பெற்றார். இந்நிலையில தபால் ஓட்டு போட உள்ள வாக்காளர்களின் வீட்டுகளுக்கே வாக்குச்சாவடி அலுவலர்கள் சென்று தபால் ஓட்டு பதிவு செய்யும் பணி இன்று தொடங்கியது. இந்த பணிகளை தேர்தல் நடத்தும் அலுவலர் ஸ்ரீகாந்த் தலைமையில் நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை நாளை 24ஆம் தேதி, 25, 27 ஆகிய தேதிகளில் நடைபெறும் என்பதுடன் இதில் தேர்தல் பார்வையாளர்கள் முன்னிலையில் சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடி அலுவலர் குழுவினர், அரசியல் கட்சியினர் முன்னிலையில் வாக்காளர்கள் வீடுகளுக்கு சென்று வாக்காளர் அடையாளத்தை சரிபார்க்கின்றனர். தொடர்ந்து உரிய படிவத்தை பூர்த்தி செய்து வாக்காளர்களின் கையொப்பம் அல்லது கைரேகை பெறப்பட்டு தபால் ஓட்டுச்சீட்டு வழங்கப்படுகிறது. இதனை அடுத்து வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகளும் ரகசிய வாக்குப்பதிவு செலுத்திய பிறகு தபால் ஓட்டு பெட்டியில் வாக்குச்சீட்டு போட அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. வாக்காளர் கண் பார்வையற்று அல்லது உடல் நலிவு காரணமாக வாக்களிக்க இயலாத நிலை இருந்தால் அவரது சார்பில் கட்சி சார்பற்ற வயதான ஒருவரை வாக்களிக்க அனுமதி அளிக்கப்படும் என்பதுடன் இதற்கான வாக்களிப்பது குறித்து ரகசிய காப்பு உறுதிமொழியும் பெற்றுக்கொள்ளப்படுகிறது. அதன்படி நம்ம தற்போது ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 36வது வார்டுக்குட்பட்ட செங்கோட சந்தில் வசித்து வரும் பாக்கியம் என்ற மூத்த குடிமகள் தனது ஜனநாயக கடமையை ஆற்றி வருகிறார். அதே போல பார்த்தீங்கன்னா பிருந்தா வீதியில் வசித்து வரும் ஆறுமுகம் என்ற 90 வயது மதிக்கத்தக்க குடிமகன் தனது ஜனநாயக கடமையை ஆற்றி வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். முதல் முறை வாக்காளர்களின் வீட்டுக்கு வாக்குச்சாவடி நிலை அலுவலர் செல்லும் போது அவர் வீட்டில் இல்லை என்றால் இரண்டாவது முறை மீண்டும் வீட்டுக்கு வந்து தொடர்பாக வாக்களிக்கலாம் எனவும் கூறப்பட்டுள்ளது. ராம்குமார்.
மக்பூல் அகமது, தகவலுக்கு நன்றி.